வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் கார்த்திக். இன்றைக்கி நாம் எந்த வீடியோ பார்க்க போகிறோம்னா, மயிலிறகு பொறுக்க போகிறோம். மழை காலம் முடிஞ்சதையுமே, அதாவது மழை பேஞ்சு முடிஞ்சதையுமே மயிலிறகு நிறைய உழுவு. அது ஏன்னு கேட்டால், மழையினுடைய ஈரத்தை வெயிட்டை தாங்க முடியாமல் எல்லாம் கீழே விழுந்துடும். வாங்க, நிறைய காட்டுக்குள்ளே கிடக்குது, அது எங்கெங்கே கிடக்கும்னு பார்த்து தொலைவி பொறுக்கி இங்கே ஒரு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நல்லா மழை பெஞ்சு காட்டை பாருங்கள், நல்லா பச்சை பசேல்னு இருக்குது. இந்த பாருங்கள், இந்த மரத்தில் தான் நைட்டு மயில் அணைய மாட்டிருக்கு. கீழே எத்தனை கிடக்குது பாருங்க, தெரியுதுங்களா?
எவ்வளோ நீளம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சும்மா ஒரு 5 நிமிஷம் தான் பார்த்து காட்டுக்குள்ளே, அதுக்குள்ளேயே பாருங்க ஒரு புடி அளவுக்கு கிடச்சிருக்கு. இதே காடு ஃபுல்லாக சுற்றுனோம்னா எவ்வளோ கிடைக்கும்னு பாருங்க. எத்தனை மைல் இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.